Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியை கொங்கு மண்டலத்தில் காலி செய்ய போகிறார் வேலுமணின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. குறிப்பிட்டு கோவையில் பார்த்தீங்கன்னா 10 சட்டமன்ற தொகுதியில் ஒன்று பார்த்தீங்கன்னா வேலுமணி போட்டிடுவார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாஜக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மித்த 8 இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்க இவ எம்எல்ஏக்கள் யாருக்கு நம்மளுக்கு சாதகம் யாருக்கு நம்மளுக்கு பாதகம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு. ஒரு 4 பேர் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து கட்டுப்பட்டவங்க இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஷயம் வெளியே இருக்குது. அதனால் 4 பேருக்கும் 2026இல் சீட்டு இல்லைன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 8 பேருமே யாருக்கு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தா இவங்கெல்லாம் நம்ம பின்னாடி யார் யார் வருவாங்கன்ற ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுட்டாரு. யாருக்கு இனி 2026இல் சீட்டு கொடுக்கணுன்ற முறைக்கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவர் பிளான் போட்டுருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி வேலுமணி பார்த்தீங்கன்னா பாஜக தலைவரோட பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட நெருக்கமாக இருக்கிறது, அண்ணாமலையை மாற்றினா பார்த்தீங்கன்னா என்னன்றது யோசிக்கிறது, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அண்ணாமலை எப்படி இருந்தாலும் போட்டும், அண்ணாமலையோட நம்ம சுமூகமாக இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி யோசிக்கிறாரு. நம்மளுக்கு வந்து தேவையே இல்லை அண்ணாமலை, அதாவது மாநில தலைவரோட பார்த்தீங்கன்னா சுமூகமாக போகணுன்ற ஒரு அவசியம் இல்லை, நம்ம டெல்லியோட பார்த்தீங்கன்னா இணக்கமாக இருக்கணும். ஸோ டெல்லியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் செல்வாக்கா பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து யாரை வச்சு மூவ் பண்ணுறாருன்னா ஒரு ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் பாஜக சேர்ந்து இருந்தார் பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுநர் இருக்கிறல அவரை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேலுமணி தனி அணியாக பிரிஞ்சா யார் யார் சப்போர்ட்டுக்கு வருவான்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சிட்டாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன விஷயமா அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி அந்த புகழேந்தி இவங்கெல்லாம் நெருக்கடி கொடுத்துட்ருக்க ஒரு சூழ்நிலையில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா அந்த சின்ன முடங்குச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. செந்தில் பாலாஜியெல்லாம் பார்த்தீங்கன்னா களம் இறங்கிட்டாங்க. இப்போயே பார்த்தீங்கன்னா தேர்தல் பணிகளை பார்த்தீங்கன்னா மும்முரம் இறங்கிட்டாங்க. வேட்பாளரையும் பார்த்தீங்கன்னா திமுக ஈரோடு இடைத்தேர்தலுக்கு அறிவிச்சிட்டாங்க. அதிமுக அமைதியாக இருக்க பார்த்தா போட்டியிடாமல் போயிடுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. விக்ரவாண்டி பாமக பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அங்கே அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க. ஈரோடில் கொங்கு மண்டலத்துக்குள்ளே வர்றது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் அங்கே வந்து மிகப்பெரிய லெவலில் வலுவாக இருக்குன்றவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே போட்டியிட்ட ஒரு கட்டாயத்தெலாம் இருக்காங்க. அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இரட்டை இலை சின்னத்தில் தென்னரசு இருந்தார், தோல்வி அடைஞ்சார் இந்த இடைத்தேர்தலையே. திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தேர்தல்னு சொல்லும்போது அது மிகப்பெரிய நெருக்கடி தந்துருமோன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்குது. ஸோ இந்த சின்ன விஷயத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க ஓபிஎஸ் புகழேந்தி எல்லாம். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா வேலுமணி தென் மாவட்டங்களே ஒரு ஆலோசனை போடுறாரு. பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தென் மாவட்டங்கள் ஆதரவு இல்லாட்டியும் பட் ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணால் தொடங்கிட்டான்ற மாதிரி விஷயம் வெளியே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.